والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على سيدنا محمد النبي الأمي الأمين وعلى آله وأصحابه ومن اهتدى بهديه إلى يوم الدين. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي بتقوى الله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أحسن الكلام كتاب الله،
وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما برحمتك يا أرحم الراحمين.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வை புகழ்ந்து அவனுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய கிளையார்கள், குடும்பத்தினர்கள், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், அவர்களை மறுமை வரைக்கும் பின்பற்றக்கூடிய சாலிஹீன்கள் அனைவருக்கும் சலவாத்தும் சலாமும் உண்டாவதாக என்று கூறியதன் பின்னால், புனித ஜும்ஆவின் கிரியைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹுடைய இல்லத்துக்கு வந்திருக்கக்கூடிய என் அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவை உள்ளும் புறமும் பயந்து தக்குவா செய்து அவன் ஏவிய கட்டளைகளை ஏற்று விலக்கியவற்றை தவிர்த்து வாழுமாறு இந்த அழகிய சந்தர்ப்பத்தில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத் கூறிக்கொள்கின்றேன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்ப வாழ்வு எப்படி அமைந்தது என்பது பற்றி சில அம்சங்களை உங்களோடு பரிமாறிக்கொள்வது இந்த ஹுத்துபாவின் நோக்கமாக அமைந்து காணப்படுகின்றது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா
அல் குர்ஆனிலே சூரத்துல் அஹ்ஸாப் 21ஆம் வசனத்திலே கூறுகின்றான், லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரிலே ஒரு அழகிய முன்மாதிரி காணப்படுகின்றது. லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர வதக்கரல்லாஹ கசீரா. அல்லாஹ்வையும் மறுமையும் ஈமான் கொண்டு அதிகம் அதிகம் யார் திக்ர் செய்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த அழகிய முன்மாதிரி அந்த தூதரில் காணப்படுவதாக அல் குர்ஆன் கூறுகின்றது. அகிலத்தாருக்கு ரஹ்மத்தாக அனுப்பப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு மிக அழகான முன்மாதிரியை விட்டு சென்றிருக்கின்றார்கள். அந்த முன்மாதிரி ஒரு தனிநபர் எப்படி ஒரு முஸ்லிமாக வாழ வேண்டும், எப்படி ஒரு குடும்பம் வாழ வேண்டும், எப்படி ஒரு சமூகம் வாழ வேண்டும் என்று வாழ்வின் அத்தனை பகுதிகளுக்கும் முன்மாதிரியாக அந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அது அந்த வகையில் தான் ஒரு இல்லற வாழ்வு எப்படி அமைய வேண்டும் என்பதற்கான ஒரு சிறந்த முன்மாதிரியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணப்படுகின்றார்கள். அவர்கள் திருமணம் செய்து திருமண வாழ்க்கை நடாத்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய நெஞ்சிலே சாய்ந்த நிலையில் மரணிக்கின்ற வரைக்கும் அவர்கள் வாழ்ந்த அந்த இல்லற வாழ்வை எங்களுக்கு சீரா மிக அழகான முறையிலே பதிந்து வைத்திருக்கின்றது. அல் குர்ஆன் குடும்ப வாழ்க்கையின் இல்லற வாழ்க்கையின் நோக்கத்தை எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. வமின் ஆயாத்திஹி, அல்லாஹு தாலா இந்த பூமியிலே அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை காண்பிக்கக்கூடிய ஒரு அத்தாட்சியாக கூறுகின்றான். அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா, உங்களிலிருந்து அல்லாஹு தாலா உங்களுக்குரிய சோடிகளை படைத்தான். லிதஸ்குனு இலைஹா, நீங்கள் அந்த மனைவியிடம் துணைவியிடம் சகீனத்தை, அமைதியை, ஆறுதலை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி என்று கூறிவிட்டு, வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா, உங்களுக்கு மத்தியிலே அன்பையும் இரக்கத்தையும் அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வைத்தான் என்று கூறுகின்றான். இந்த குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த நோக்கங்களை அடைந்து காட்டக்கூடிய விதத்திலேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இல்லற வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை நடத்தி காட்டினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 25வது வயதிலே, அந்த இளமை பருவத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 வயது ஹதீஜாவை திருமணம் முடிக்கின்றார்கள். அவ்வாறு திருமணம் முடித்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூதம் குழந்தைகளை பெற்று அவர்கள் எப்படி திருமண வாழ்வை நடத்தினார்கள் என்பதை எங்களுக்கு சீரா மிக அழகான முறையிலே பதிந்து வைத்திருக்கின்றது. அல் குர்ஆன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியர்கள் வாழ்ந்த இடங்களை அல்லது வீடுகளை ஹுஜராத் என்று சுட்டிக்காட்டுகின்றது. ஹுஜரத்துன் என்றால் ஒரு அறை என்று சொல்லுவோம். ஹுஜராத்துகள் என்று சொன்னால் பல அறைகள் என்று அரபு மொழியிலே சொல்லுவோம். எனவே அந்த மனைவிகள் வாழ்ந்த வீடுகளை அல் குர்ஆன் ஹுஜராத் என்று சொல்லுகின்றது. ஹதீஸிலும் கூட அந்த வார்த்தைகள் வந்திருக்கின்றன. எனவே அந்த வீடுகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தன்னுடைய மனைவியரோடு மிக அழகான ஒரு முன்மாதிரி மிக்க வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்பதை எங்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய சீராவை படிக்குகின்ற பொழுது அனைத்தையும் கற்றுக்கொள்ள முடிகின்றது. அல் குர்ஆன் மிக சுருக்கமாக சொல்லுகின்றது. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியரை பார்த்து கூறுகின்றது, வதுகுர்ன மா யுத்லா ஃபீ புயூத்திகுன்ன மின் ஆயாத்தில்லாஹி வல் ஹிக்மா. உங்களுடைய வீடுகளிலே, உங்களுடைய அந்த ஹுஜராத்துகள், அந்த அறைகளிலே ஓதப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய வசனங்கள், அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதரிடம் வெளிப்படக்கூடிய அந்த சுன்னா, ஹிக்மா, ஹிக்மா என்ற இந்த சொல்லுக்கு விளக்கம் கூறுகின்ற பொழுது உலமாக்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா, வழிமுறைகள், முன்மாதிரி, இவற்றையெல்லாம் நீங்கள் நினைத்து பாருங்கள், இது அல்லாஹ் உங்களுக்கு செய்த மிகவும் நிஅமத், அருட்கொடை என்று அல் குர்ஆன் அந்த மனைவியரை பார்த்து கூறுகின்றது. எனவே அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்வு அவருடைய மனைவியரோடு எப்படி காணப்பட்டது என்பதை எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீரா கற்றுத்தருகின்றது. அத்தனை வரலாற்றையும் எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியிலே பாதுகாத்து வைத்திருக்கின்றான். அவர்கள் எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தன்னுடைய மனைவியரை தெரிவு செய்தார்கள், எப்படி அவர்களோடு இல்லற வாழ்க்கை வாழ்ந்தார்கள், எப்படி தன்னுடைய பிள்ளைகளோடு உறவாடினார்கள், எப்படி அவர்களுக்கு மத்தியிலே இரத்த உறவை பேணினார்கள் என்ற விடயங்களெல்லாம் எங்களுக்கு சீரா கற்றுத் தருகின்றது. ஆனால் இன்று எங்களுடைய வீடுகளுக்குள் சென்று பார்த்தால், எங்களுடைய குடும்பங்களுக்குள் சென்று பார்த்தால், இன்று எத்தனையோ அதிகமான பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள், குடும்ப தகராறுகள் இப்படி நிறைந்து காணப்படுகின்றது. ஆனால் அந்த குடும்ப தகராறுகள் பிரச்சனைகளுக்கு பின்னால் சென்று தோண்டி பார்த்தால் மிக அற்பமான இஷ்யூக்களாக அது காணப்படும், மிக அற்பமான பிரச்சனைகளாக தோன்றிருக்கும். ஆனால் ஷைத்தான் அந்த பிரச்சனைகளை அப்படியே ஊதி மிகவும் விஸ்வரூபமாக ஆக்கி அந்த குடும்பங்களுக்கு மத்தியிலே மிக சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உண்டாக்குவதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த கட்டங்களிலெல்லாம் நாங்கள் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை எங்கு நாடி செல்கின்றோம் என்றால், நாங்கள் இன்று எமது காலங்களையும் நேரங்களையும் வீணடித்துக் கொண்டிருக்கின்றோம். அதாவது தொலைத்தொடர்பு சாதனங்களூடாக வரக்கூடிய திரைப்படங்கள் அல்லது திரைப்பட கதைகள், தொடர் தொடராக வரக்கூடிய அந்த கதைகள், இப்படித்தான் நாங்கள் எங்களுடைய முன்மாதிரிகளை அதன் மூலம் பெற்றுக் கொள்கின்றோமே ஒழிய, மாற்றமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையிலே எப்படி நாங்கள் அந்த முன்மாதிரியை பெற்றுக்கொள்ள முடியும், குடும்ப பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாங்கள் அவதானிக்க தவறிவிட்டோம். இன்றும் கூட ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் பிரச்சனை மௌலூது ஓதுவதா இல்லையா, பிரச்சனை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் விழா வைப்பதா இல்லையா என்றுதான் இன்றும் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். எனவே ரசூலுல்லாஹுக்கு விழா வைப்பதன் மூலமாக, மௌலூதுகள் ஓதுவதன் மூலமாக இன்று தோன்றியுள்ள குடும்ப தகராறுகளை, பிரச்சனைகளை தீர்க்க முடியுமா என்றால் நீங்கள் எல்லோரும் என்னோடு ஒத்துக்கொள்வீர்கள், அப்படி அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாது. மாற்றமாக இன்று நாங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீராவை இந்த நவீன காலத்திலே வாழக்கூடிய ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று எப்படியெல்லாம் எங்களுக்கு இன்று உலமாக்கள் சொல்லித் தந்திருக்கிறார்களோ அந்த அடிப்படையில் நாங்கள் அந்த சீராவை, வரலாற்றை படிக்க முற்படுகின்ற பொழுதுதான் நாங்களும் ஒரு முன்மாதிரி சமூகமாக, ஒரு முன்மாதிரியான ஒரு இல்லற வாழ்க்கை நடத்தக்கூடிய சமூகமாக மாற முடியும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இமாம் அல் ஹாஃபிஸ் இப்னு கதீர் ரஹிமஹுல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தன்னுடைய மனைவியோடு வாழ்ந்தார்கள் என்பதை மிக அழகாக எங்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள். கான மின் அஹ்லாகிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஅஹுன்ன அன்னஹு ஜமீலல் உஷ்ரா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பண்பாடுகள் தன்னுடைய மனைவியரோடு எப்படி காணப்பட்டது என்று சொன்னால் ஜமீலுல் உஷ்ரா, மிக அழகான முறையில் அவர்களோடு பழகக்கூடியவராக காணப்பட்டார்கள். தாயிமல் பிஷ்ர், எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு தன்னுடைய மனைவியரோடு அவர்கள் காணப்படுவார்கள். யுதாஇபு அஹ்லஹு, தன்னுடைய மனைவியரோடு அவர்கள் செல்லமாக விளையாடுவார்கள். வயத்தல்லத்தஃபு பிஹிம், அவர்களோடு மிக மிருதுவாக மிக இரக்கமாக அன்பாக நடந்து கொள்வார்கள். வயுவஸ்ஸிஉஹும் நஃபகத்தஹு, தன்னுடைய அவர்களுக்கு வழங்க வேண்டிய செலவினங்களை மிகவும் விரிவாக விசாலமாக அவர்கள் வழங்குவார்கள். வயுதாஹிகு நிசாஅஹு, தன்னுடைய மனைவியரோடு கலந்து சிரிப்பார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் இமாம் இப்னு கசீர் அவர்கள் கூறுகின்றார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறக்கூடிய ஒரு சம்பவம். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹோடு அதிகம் அதிகம் பயணம் செய்யக்கூடியவர்களாக காணப்பட்டார்கள். பாலைவனங்களிலே பயணம் செய்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவியரோடு போட்டி போடுவார்கள். ஒரு முறை ஆயிஷாவோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓட்ட போட்டி ஒன்று வைக்கின்றார்கள் பயணத்தின் பொழுது. அப்பொழுது அவர்கள் கூறுகின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னோடு ஒரு முறை போட்டி போட்டார்கள், அப்பொழுது நான் மெலிந்து காணப்பட்டேன். அவ்வாறு மெலிந்து காணப்பட்டதன் காரணமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை ஓட விட்டார்கள், அவரும் என்னோடு ஓடினார்கள். ஆனால் அவர்கள் என் மீதான அன்பை, என்னோடுதான பற்றை அதிகரித்துக் கொள்வதற்காக வேண்டி அவர்கள் என்னை மிகைக்க விட்டார்கள், நான் வெற்றி அடைந்து விட்டேன். ஆனால் மற்றும் ஒரு சந்தர்ப்பம் வந்தது, அப்பொழுது நான் கொழுத்திருந்தேன், என் மீது சதை பிடித்திருந்தது. அப்பொழுது என்னோடு போட்டி போட்டார்கள். அந்த சமயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெற்றி அடைந்தார்கள், நான் தோல்வி அடைந்தேன். அப்பொழுது என்ன சொன்னார்கள் என்றால், அன்று நீங்கள் வெற்றி அடைந்தீர்கள், இன்று நான் வெற்றி அடைந்து விட்டேன் என்று அவர்கள் மிக அழகாக முறையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த ரிவாயத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் எந்த மனைவியின் வீட்டிலே தங்கியிருக்கின்றேனோ அந்த நாள் தன்னுடைய எல்லா மனைவியரையும் அந்த வீட்டிலே ஒன்று கூட்டுவார்கள். ஒன்று கூட்டி அவர்களோடு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருந்துவிட்டு ஒவ்வொரு மனைவியும் தன்னுடைய அறைகளுக்கு திரும்பிச் செல்வார்கள். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியரோடு எப்படி இல்லற வாழ்வு நடத்தினார்கள் என்பதை எங்களுக்கு சீரா மிக அழகான முறையிலே பதிந்து வைத்திருக்கின்றது. இந்த வரலாற்றுகளை நாங்கள் எப்படி கற்றுக்கொள்ள முடியும் சகோதரர்களே? எம்முடைய இளம் வாலிபர்கள் இன்று திருமண வயதை அடைந்து திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய எமது இளைஞர்கள் இந்த சீராவிலிருந்து தன்னுடைய வாழ்க்கைக்கான அந்த முன்மாதிரியை பெற்றுக்கொள்ள வேண்டும். திருமணம் முடித்தவர்கள் திருமணம் முடித்து வாழ்க்கையிலே பல சவால்களையும் பிரச்சனைகளையும் எதிர்நோக்கக்கூடியவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய சீராவிலிருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அத்தகைய பிரச்சனைகளை கையாண்டார்கள் என்பதை கற்றுக்கொண்டு தங்களுடைய வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள முற்பட வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நிறைய அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மனைவியரோடும் தன்னோடும் எப்படி இல்லற வாழ்க்கை நடத்தினார்கள் என்பதை அதிகமான ரிவாயத்துக்களில் எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். ஒரு முறை சொன்னார்கள், கான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ மிஹ்னதி அஹ்லிஹி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் இருக்கின்ற பொழுது தன்னுடைய குடும்பத்துக்கு எப்பொழுதுமே பணிவிடை செய்து கொண்டிருப்பார்கள். ஃபைதா ஹதரத்தி ஸலாத்து, ஆனால் தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டால் அவர்கள் தொழுகைக்கு எழுந்து செல்வார்கள். இப்படி அவர்கள் வீட்டிலே சமையலிலும் தன்னுடைய செருப்பை தைப்பதிலும் உடுப்புகளை தைப்பதிலும் எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே பணிவிடை செய்தார் என்ப அத்தனை அம்சங்களையும் எங்களுக்கு சீராவிலே அவருடைய மனைவிகள் சொல்லி தந்திருக்கின்றார்கள். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் இரத்தின சுருக்கமாக சொன்னார்கள், எப்படி ஒரு கணவன் காணப்பட வேண்டும் என்பதற்கான அந்த அம்சத்தை சொன்னார்கள். ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லிஹி, உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் தன்னுடைய மனைவிக்கு யார் சிறந்த முறையிலே நடந்து கொள்கின்றார்களோ அவர்தான் சிறந்தவர். வஅன ஹைருக்கும் லி அஹ்லி, நான் உங்களில் என்னுடைய மனைவிக்கு மிக சிறந்தவனாக காணப்படுகிறேன் என்று மிக அழகான முறையில் அவர்கள் கூறி காட்டினார்கள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியருடைய ஆசைகள், அபிலாஷைகள், உணர்வுகள் அவற்றையெல்லாம் மதித்து அவருடைய பிரச்சனைகளை எப்படி தீர்க்க வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்து அதற்கேற்ற முறையிலே நடந்து கொண்டார்கள். குறிப்பாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை மிக சிறிய வயதிலே அவர்கள் திருமணம் முடித்துக் கொள்கின்றார்கள். அப்படி சிறிய வயதிலே முடித்து அவர்கள் பருவ வயதை அடைய முன்பதாக முடித்தாலும் கூட அந்த பருவ வயதை அடையாத அந்த பெண்மணியை எப்படி கையாள வேண்டும், உணர்வுகளை எப்படி மதிக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்டார்கள். அவருடைய நண்பிகள், அந்த நண்பிகள் எல்லாம் வீட்டுக்கு வரவழைத்து அவர்களோடு மிகவும் சுதந்திரமாக விளையாடுவதற்கும் கதைப்பதற்கும் அனுமதி கொடுத்தார்கள். அந்த ஆயிஷா அவர்கள் விளையாட்டுக்களை விரும்புவோராக காணப்பட்டார்கள். எனவே பல குழந்தைகள், சிறார்கள் வெளியிலே விளையாடுகின்ற பொழுது அவற்றை ஆயிஷா பார்த்து ரசிக்க விரும்பினால் அதற்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனைவிக்கு அவர்கள் வழங்கினார்கள். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியுடைய உணர்வுகளை மதித்து அந்த உணர்வுகளை அதற்கேற்ற முறையிலே வாழ்க்கை நடத்தக்கூடியதாக காணப்பட்டார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவருடைய கணவன் இறந்த பின்னர், மரணித்த பின்னர் அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய பிள்ளைகளோடு சேர்த்து பாரம் எடுக்கின்றார்கள். அப்படி பாரம் எடுத்து அந்த உம்மு சலமாவோடு இல்லற வாழ்க்கை நடத்திய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உம்மு சலமா அவருடைய பிள்ளைகளை மிக அழகான முறையிலே பராமரித்தார்கள். இதைத்தான் எங்களுக்கு ஹதீஸிலே பார்க்கின்ற ஒரு முறை உம்மு சலமாவுடைய மகன் உமர் அவர்கள் அண்ணலாரோடு அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிள்ளைக்கு வழிகாட்டினார்கள். யா குலாம் சம்மில்லா, சிறுவனே நீ உணவு சாப்பிடுகின்ற பொழுது பிஸ்மி சொல்லி சாப்பிடுவீராக. வக்குல் பியமீனிக், உன்னுடைய வலது கையால் சாப்பிடுவீராக. வக்குல் மிம்மா எலிக், உனக்கு அருகாமையிலே பக்கத்திலே என்ன சாப்பாடு இருக்குகின்றதோ அந்த சாப்பாட்டை உண்ணுவீராக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தன்னோட அந்த வளர்ப்பதற்காக பராமரித்துக் கொண்டிருந்த அந்த பிள்ளைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகானதொரு முன்மாதிரியை வாழ்ந்து காட்டினார்கள். நாங்கள் நினைக்க கூடாது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியரோடு வாழ்ந்த வாழ்க்கை ஒரு அற்புதமான வாழ்க்கை அல்ல. மாற்றமாக ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையிலே என்ன பிரச்சனைகள் எல்லாம் எதிர்கொள்வார்களோ அத்தனை பிரச்சனைகளும் அந்த வீட்டுக்குள்ளால் வந்தன. அந்த ஒவ்வொரு மனைவியரும் அவருடைய ஒவ்வொரு இயல்பும் அந்த குடும்ப வாழ்வுக்குள்ளால் வெளிப்பட்ட பொழுது அத்தனை பிரச்சனைகளையும் மிக லாவகமாக மிக அழகாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையாண்ட அந்த சம்பவங்கள் எல்லாம் எங்களுக்கு சீரா பதிந்து வைத்திருக்கின்றது. ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவுடைய வீட்டிலே அன்று தங்கியிருக்க வேண்டிய அந்த தினம் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு உணவு தட்டை கொண்டு அந்த வீட்டுக்கு வருகின்றார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உணவு தட்டை கொண்டு வருவதை காண்கின்றார்கள். இப்பொழுது ஆயிஷாவுக்கு ரோஷம் வந்து விட்டது. அந்த உணவு தட்டை அப்படியே தட்டி விடுகின்றார்கள். அது அப்படியே உடைந்து விடுகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிலைமையை மிக அழகாக கையாண்டார்கள். அந்த உணவுகளை எல்லாம் சேர்த்து ஒரு பாத்திரத்திலே வைத்துவிட்டு அந்த உணவு தட்டுக்கு பதிலாக இன்னொரு உணவு தட்டை கொண்டு வந்து உம்மு சலமாவிடம் கொடுத்து சொன்னார்கள், காரத் உம்முக்கும், உங்களுடைய உம்மாவுக்கு உங்களுடைய தாய்க்கு ஒரு கோபம் வந்துவிட்டது, யோசம் வந்துவிட்டது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கண்ணியமான முறையிலே மிக அழகான முறையிலே அவர்கள் அந்த அம்சத்தை கையாண்டார்கள். அதே போன்றுதான் சஹாபாக்களுக்கு மத்தியிலே அவர்கள் சொல்லுவார்கள், தன்னுடைய மனைவியில் ஒருவர் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு விட்டால் சொல்லுவார்கள், உங்களுடைய உம்மா என்று, உம்மஹாத்துல் முஃமின் என்று அவர்கள் ஞாபகப்படுத்துவார்கள். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்ப வாழ்க்கையிலே அவருடைய வீடுகளிலே அந்த எத்தனையோ பிரச்சனைகள் தோன்றின. அந்த அத்தனை பிரச்சனைகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு கையாண்டார்கள், எவ்வாறு தீர்த்து வைத்தார்கள் என்பதற்கான ஒரு மகத்தான முன்மாதிரி எங்களுக்கு காணப்படுகின்றது. எனவே இன்று எமது இளைஞர்கள் காணக்கூடிய கனவுகள், ஒரு பெண்ணை திருமணம் முடிக்க முற்படுகின்ற பொழுது இன்று எமது இளைஞர்கள் காணக்கூடிய கனவுகள் மிக ஆச்சரியமானவை. அண்மையிலே ஒரு சகோதரர் சொன்னார், அவருடைய ஒரு ஆசிரியர் மாணவனிடம் கேட்டிருக்கின்றார், நீ திருமணம் முடிக்கப் போகின்ற பெண் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அவர் சொல்லியிருக்கின்றார், சிரித்தால் கண்ணில் குழிவிட வேண்டும் என்று சொல்லி. இதுதான் அவருடைய கனவு. இது பிரச்சனை அல்ல. ஆனால் அந்த இளைஞரிடம் ஒரு திருமணம் முடிக்குகின்ற பொழுது தான் எப்படியான பெண்ணை தெரிவு செய்ய வேண்டும் என்ற அந்த அடிப்படை அறிவு காணப்படுவதில்லை. இப்படி இன்றைய பெற்றோர்கள் தன்னுடைய இளம் பிள்ளைகளை, வாலிபர்களை திருமணம் முடித்து கொடுப்பதற்காக வேண்டி நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். இத்தனைக்கும் அடிப்படை எமது பிள்ளைகளுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய அந்த வரலாற்று முன்மாதிரி சீரா சென்று அடைவதற்கான எந்த ஏற்பாட்டையும் நாங்கள் செய்து கொடுக்கவில்லை. இன்று வெளிநாடுகளுக்கு வந்து தொழில் செய்யக்கூடிய இளைஞர்கள், எமது நாட்டுக்கு வந்து எம்மை சூழ உள்ள இளைஞர்களுக்கு நாங்கள் எதை வழங்கி இருக்கின்றோம்? அவர்கள் எப்படி இந்த சீராவை கற்றுக்கொள்ளப் போகின்றார்கள்? அவருடைய நேரங்களை அவர்கள் எப்படி வீண் விரயம் செய்கின்றார்கள்? இவற்றையெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான கட்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவேதான் என்று திருமணம் முடித்து சில சொற்ப நாட்களிலே, மாதங்களிலே அங்கே தலாக்குகளும் பிரச்சனைகளும் தோன்ற ஆரம்பித்து விட்டன. ஏன் எமது நாடுகளை எடுத்துக்கொண்டால் இன்று வேலிகளே பயிரை மேய்கின்ற நிலைமைக்கு வந்திருக்கின்றது. காதிமார்கள் இன்று அவர்கள் பணங்களை பெற்றுக்கொண்டு அவர்கள் இன்று திருமண பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதிலே அவர்கள் மிக மோசடிகளை செய்கின்றார்கள். இப்படியான ஒரு நிலைமைக்கு முஸ்லிம் சமூகம் தள்ளப்பட்டிருக்கின்றது. எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சீராவை, அந்த முன்மாதிரியை நாங்கள் பெற்றுக்கொள்வதாக இருந்தால் வெறுமனே மௌலூது மஜ்லிஸுகளால் அதனை சாதிக்க முடியாது. அல்லது விழாக்களிலே சென்று அந்த விழாக்களிலே கலந்து கொள்வதன் மூலம், அல்லது பள்ளிவாசல்களிலே புகாரி ஓதி முஸ்லிம் ஓதி சுற்றி இருந்து அந்த அரபு மொழியிலே அவற்றை கேட்டுவிட்டு நார்சா என்ற பெயரிலே சோத்தை எடுத்துக்கொண்டு போவதன் மூலம் இந்த இல்லற வாழ்வின் பிரச்சனைகளுக்கு நாங்கள் முடிவு காண முடியாது. இவற்றையெல்லாம் சரியா பிழையா என்று வாதிடுவதன் ஒரு நோக்கம் அல்ல. மாற்றமாக நாங்கள் எமது குடும்ப வாழ்க்கையிலே அவற்றை ஒரு வெற்றிகரமான ஒரு இல்லற வாழ்க்கையாக மாற்றிக் கொள்வதற்கு நாங்கள் தீர்வை கண்டு கொண்டோமா இல்லையா என்று சிந்திக்க வேண்டிய ஒரு முக்கியமான கட்டத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிள்ளைகளோடு, குறிப்பாக தன்னுடைய பெண் பிள்ளைகள், அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா 4 பெண் குழந்தைகளை கொடுத்திருந்தான். ஜைனப், ருக்கையா, உம்மு குல்சூம், ஃபாத்திமா ஆகிய அந்த 4 பெண் குழந்தைகளோடும் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பது ஒரு தனியானதொரு வரலாறு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி தன்னுடைய பிள்ளைகளோடு நடந்து கொண்டார்கள் என்பதை நாங்கள் சீராவிலே படிக்கின்றோம். அவர்கள் வீட்டுக்குள் நுழைந்தால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் அவர்களிடம் விரைந்து வருவார்கள். வந்து தன்னுடைய தந்தையுடைய கைகளை பற்றி பிடித்துக் கொள்வார்கள். பிடித்துக் கொண்டு அந்த கைகளை முத்தமிடுவார்கள். அவர்களை தனக்கு அருகாமையிலே அமர வைத்துக் கொள்வார்கள். அதே போன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளிடம் சென்றார். தன்னுடைய மகளிடம் சென்று அவரை அமர வைத்து கைகளை முத்தமிட்டு இப்படி அவர்கள் மிக மிக நெருக்கமானதொரு உறவை தன்னுடைய பெண் பிள்ளைகளோடு பேணியதை எங்களுக்கு சீரா பதிந்து வைத்திருக்கின்றது. இப்படி எத்தனையோ வரலாற்று சம்பவங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளோடு நடந்து கொண்டதை நாங்கள் படிக்கின்றோம். தன்னுடைய பேர பிள்ளைகளோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி நடந்து கொண்டார்கள் என்பதையும் எங்களுக்கு சீரா மிக அழகான முறையிலே பதிந்து வைத்திருக்கின்றது. அவருடைய அன்பும் இரக்கமும் அவருடைய மகிழ்ச்சியையும் அந்த பேர பிள்ளைகளோடு எப்படி பரிமாறிக்கொண்டார்கள் என்பதை நாங்கள் சீராவிலே படிக்கின்றோம். அவர்கள் தன்னுடைய பள்ளிவாசலுக்கு வந்துவிட்டால் பேர பிள்ளைகள் அவர்களோடு ஓடி வந்து அவர்கள் வந்த பொழுது அவர்கள் நடந்து கொண்ட விதங்கள், மின்பர் மேடையிலிருந்து இறங்கி வந்து அந்த பேர பிள்ளைகளை அரவணைத்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்திய தருணங்களை எல்லாம் நாங்கள் சீராவிலே படிக்கின்றோம். சொல்லுவார்கள் சஹாபாக்களை பார்த்து, இன்னமா அம்வாலுக்கும் வ உலாதுக்கும் ஃபித்னா, உங்களுடைய பிள்ளைகளும் செல்வங்களும் உங்களுக்கு சோதனை என்று கூறுவார்கள். இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியரோடு, பிள்ளைகளோடு, பேரப்பிள்ளைகளோடு, தன்னுடைய இரத்த உறவுகளோடு எப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கையை எங்களுக்கு சீரா மிக அழகான முறையிலே பதிந்து வைத்திருக்கின்றது. எனவே இந்த சீராவை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும், மனைவியருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்று அவற்றை கற்றுக்கொள்வதற்கான மகத்தான வசதிகளும் வாய்ப்புகளும் எங்களுக்கு முன்னால் காணப்படுகின்றன. சோசியல் மீடியாவை நாங்கள் அதற்கு பயன்படுத்த வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய சீராவை கற்றுக்கொள்வதற்கு நாங்கள் சோசியல் மீடியாவிலே மஜ்லிஸ்களை உருவாக்க வேண்டும், குரூப்புகளை உருவாக்க வேண்டும். அதை பற்றி கற்றுத்தரக்கூடிய உலமாக்களை நாங்கள் வரவழைத்து அந்த சீராவை கற்றுக்கொள்ள முற்பட வேண்டும். இப்படியெல்லாம் அழகான வாய்ப்புகளும் வசதிகளும் எங்களுக்கு காணப்படுகின்றது. எனவே ரபியுல் அவ்வல் மாத்திரம் மாதம் மாத்திரம் நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதரை ஞாபகப்படுத்திவிட்டு அடுத்த மாதங்களிலே மறந்துவிடக்கூடிய வாழ்க்கை அல்ல ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை. மாற்றமாக இன்னலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய மிக அழகான முன்மாதிரி காணப்படுகின்றது. அந்த முன்மாதிரியை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே எப்படி பிரதிபலிக்க முடியும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த சீராவை கற்றுக்கொள்வதன் மூலம் மாத்திரம்தான் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அன்றாடம் எங்களுடைய வாழ்க்கையிலே அந்த படிப்பினைகளை, அந்த சீராவை படித்து எங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நாங்கள் எப்படி ஒழுங்குபடுத்த முடியும் என்பதை சிந்தித்து அந்த வகையிலே அந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையை அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அந்த சீராவின் முன்மாதிரி அடிப்படையிலே அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.